Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், PKL 12 தான். அண்ட் இந்த வாட்டி தமிழ் தலைவாசலில் பெங்களூர் புல்ஸ். எஸ், நிறைய பேர் குறைப்பட்டீங்கன்னா வெறும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களா, வேறு எதுவும் பேச மாட்டீங்களா? எல்லாம் தான் பேசுகிறோம், நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பாருங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க, எல்லாத்தையும் பேசுவோம். ஓகே, இப்போ பர்தீப் நர்வாலை பற்றி பேசுவோம். அவரோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு பிகேலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு. பர்தீப் நர்வால் மாதிரி ஒரு ஆள் இருந்தனால கபடி எவ்வளோ வளர்ந்ததுக்குன்னு சில எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன் நான். இப்போ ஈஸியாக எல்லோரும் சொல்லிட்டு போவாங்க, அவர் வேஸ்ட்டு சார், அவர் ஃபிட்டாக இல்லை, அவர் அது இல்லை, ஃபார்ம் இல்லை, ஃபார்ம் அவுட்டு, அது இதுன்னு ஸோ மெனி திங்ஸ் சொல்லுவாங்க. ஈஸி டு சே, ஒருத்தர் மேலே பொறாமப்படுறது, அவரை கிண்டல் அடிக்கிறது, அவர் வேஸ்ட்டுன்னு சொல்கிறது, அவரை தூக்கிட்டே விட்டு தூக்கி வெளில போடுங்கிறது, தமக்கு தான் எல்லாம் தெரியும்னு விதவிதமான ஆடியன்ஸ் பேசுவாங்க தான். ஒப்பீனியன் டிஃபர்ஸ். நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தில் நல்லதை மட்டும் தான் எடுத்துக்கணும். இவர்கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவரோட டெடிகேஷன் ஆகட்டும், commitment, knowledge of the game, achievement achieve பண்ணது, அவர் ஸ்டில் லேர்னிங், நான் இன்னும் கற்றுக்கிறேன்னு கற்றுக்கிறது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று 1,65,00,000லேருந்து 95 லட்சத்துக்கு இறக்கி அதே டீமில் விளையாடுறாங்களா, எல்லாருக்கும் அந்த மனசு வராது. சில பேர்லாம் விட்டு போயிடுவாங்க, எனக்கு விளையாட இஷ்டம் இல்லைன்னு. ஸோ இவரோட கடைசி 3 சீசன் தான் கொஞ்சம் டல்லாக போச்சு இவரோட ஸ்டாண்டர்டுக்கு. அது என்ன கேட்டிங்கன்னா, கோச்சு சரி யூட்டிலைஸ் பண்ணலன்னு தான் நான் சொல்ல போகிறேன். உதாரணத்தோட சொல்கிறேன் பாருங்க இப்போ. Right, Pardeep Narwal, Dubki king, record breaker and Tendulkar of kabaddi சொல்லாமா? எஸ், சச்சின் டெண்டுல்கர் ஆஃப் கபடின்னா அது பர்தீப் நர்வால் தான். எந்த அளவுக்கு ரோல் மாடல்னா, 10 வயசு பசங்களாம் அவர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்குறாங்க. ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், பெங்களூர் புல்ஸ் டிஷர்ட் போட்டு பின்னாடி பர்தீப் நர்வால் போட்டு ஒரு சின்ன பையன் 7-8 வயசாக இருக்கும்னு நினைக்கிறப்ப கட்டி பிடிச்சிட்டு ஐடியா கேட்குறாப்புல கபடியை பற்றி. ஸோ இதுதான் நீங்கள் லெகசியை விட்டு போகிறது, அடுத்த ஜெனரேஷனுக்கு என்ன சொல்ல வர்றதுன்னு. இப்போ நான் ஏதாவது சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, பூமர்ன்றுவாங்க. இப்போ பர்தீப் நர்வாலோ டெண்டுல்கரோ கோலியோ ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்பாங்க மக்கள். யார் யார் எப்போ சொல்லணும்னு இருக்கு இல்லையா, அந்த கேட்டகரியில் இருக்கிற ஒரு பர்தீப் நர்வால். அவரோட கடந்த 3 சீசன் கண்டிப்பாக டிப்பானது என்னமோ உண்மை தான். But form is temporary, class is permanent. அவரெல்லாம் கிளாஸ். PKL 9ல் வந்து 220 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். PKL 10ல் 122, 100 பாயிண்ட் காணும் 17 மேட்ச்சில், அதுவும் யூபிஓ தான். PKL 11ல் 111, 20 மேட்ச்சில். இவ்வளோக்கும் அது பெங்களூர் புல்ஸ், அவரோட ஃபேவரட் கோச் ரந்தீர் சிங் ஷெராவத். இது எல்லாமே நீங்கள் எப்படி ஒரு பிளேயரை யூட்டிலைஸ் பண்ணுறீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இவங்களால யூட்டிலைஸ் பண்ண முடியலையா தெரியுமா இருக்கும். பட் அதே பழைய மெத்தடை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கிரிக்கெட் ஆகட்டும், கபடி ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ், எனி ஸ்போர்ட்ஸ் இவால்வ் ஆகிட்டே இருக்குல்ல. கபில் தேவ் கப்பு ஜெயிக்கும் போதெல்லாம் கோச்சே கிடையாது. இப்போ 10 கோச் இல்லை, batting coach, bowling coach, fielding coach, keeping coach, ஏன்னோ ஏகப்பட்ட பஸ்ஸு கோச்சு, ஏகப்பட்ட கோச் இருக்குல்ல எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும். ஸோ இவால்வ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ கோச்சஸ் இவால்வ் ஆகணும். 11 சீசனாக ஒரே இடத்துல அவர் ரந்தீர் ஷெராவத் இருந்தது ஒரு ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. Minus is you not coming with new innovative thinking. அதில் பாதிக்கப்பட்டது அந்த பர்தீப் நர்வால் போன சீசன். இப்போ நீங்கள் யூபி அதை விளையாடும் போதும் சில மேட்ச் விளையாட வச்சாங்க, சில மேட்ச் உட்கார வச்சாங்க. அண்ட் அதுவும் சரியாகவே ட்ரீட் பண்ணல அவரை. சில பேரில் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், சில பேர் மிரட்டி வேலை வாங்கணும், அதட்டி வேலை வாங்கணும். கிக் ஸ்டார்ட், செல்ஃப் ஸ்டார்ட்டே இல்லையா ஸ்கூட்டரில், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவரோட ஸ்கில் லெவல்லாம் எங்கெங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய டிஃபெண்டர்லாம் டிஃபெண்ட் பண்ணியிருக்காருங்க, டேக்கிள் பண்ணி வந்திருக்காரு. ஷாதுலு ஆகட்டும், ஃபசல் ஆகட்டும், சுனிலோ, சாகரோ, நிதிஷ்குமார், ஆஷு மலிக், கிஷன் தூல், லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கலாம். Pardeep Narwal himself university. Kabaddi கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவரோட கேமு, அவரோட மூவ்மெண்ட்டை வீடியோவில் போட்டு பாருங்கள்.
எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டாவை நோண்டிட்டு இருக்கக்கூடாது. கபடி விளையாடணும்னு ஆசை இருக்கா, அதை பாருங்கள். அவரோட மூவ்மெண்ட் பார்த்தாலே அவரே ஒரு institution. You will learn a lot from him. தனியாக கோச்சிங் சென்டரே போவாங்க, அவரோட மூவ்மெண்ட்லாம் பாருங்கள். என்ன எகிறதாகட்டும், டுப்கி ஆகட்டும், பாயறதாகட்டும், and you will learn a lot. And record also speaks. Form அவுட்டுன்னு சொல்லுவீங்க, ஃபார்மே இல்லை சார், என்ன சார்னு. இப்போ முடிஞ்சு போச்சு இல்லை சீசனு. அதில் வந்து யூபி யோதாக்கு எதிராக 16 பாயிண்ட் எடுத்தார். எப்படி எடுத்தார்? அன்றைக்கி மட்டும் ஃபார்ம் வந்துச்சா? இதே சீசனில் சொல்கிற PKL 11ல் யூ மும்பாய்க்கு எதிராக 10.1 எடுத்தார் சூப்பர் 10. அது எப்படி வந்தது ஃபார்மு? அன்றைக்கி மட்டும் கொடுத்துருப்பாங்களோ ஃபார்ம் வச்சுக்கோன்னு. பெங்கால் வாரியார் இதே போன முடிஞ்ச சீசனில் 14 பாயிண்ட் எடுத்தார் ஒரு மேட்ச்சில். இந்த 3 மேட்சும் தோத்துட்டாங்க, அது வேறு விஷயம். இது ஒன்று செஸ்ஸோ சிங்கிள் டென்னிஸ்லாம் ஒரே ஆள் டிசைட் பண்ண, மற்றவங்களும் விளையாடணும்ல. இந்த மூணு மேட்ச்சில் கிட்டத்தட்ட 40 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்போ எங்கே போச்சு ஃபார்மு? இது கடையில் போய் வாங்கிட்டு வர முடியும் ஃபார்மு கூட்டுருங்க. ஸோ ஓவரால் பேக்கேஜாக பார்க்கும்போது அவர்கிட்ட இன்னொரு 3-4 வருஷம் கபடி இருக்குது என்னை பொறுத்தவரை. முடிச்சு போன சீசனில் 3 சூப்பர் 10 எடுத்தார். அஃப்கோர்ஸ் அவர் கிட்டத்தட்ட ஒரு 17 மேட்சில் சிங்கிள் டிஜிட் தான். அது வருத்தமான விஷயந்தான். அது எந்த நேரத்தில் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எவ்வளோ நிமிஷம் விளையாண்டாலும் நமக்கு தெரியாது. பட் எனிவே இப்போ வர சீசனில் ரீட்டைன் பண்ணுறாங்களா ரிலீஸ் பண்ணுறாங்களா we don't know. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இவர்கிட்ட இன்னொரு ரெக்கார்டு இருக்குங்க. Is the only player 369 point எடுத்தார் ஒரு சிங்கிள் சீசனில். பாட்னா பைரேட்ஸ் விளையாடும் போது PKL 5ல். அதை நெருங்க வந்தவர் பவன் ஷெராவத். ஆமாம், PKL 7ல் 360 வரைக்கும் வர முடிஞ்சது, 9 பாயிண்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆஸ் ஆஃப் now இப்போ நான் பேசுகிற வரைக்கும் அவர் தான் சிங்கிள் சீசனில் அதிக பாயிண்ட் எடுத்தவர், 369. அவரோட அச்சீவ்மெண்ட் ஸ்பீக்ஸ் எவ்ரி திங். இப்போவும் பாருங்கள், ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதாகட்டும், ஸ்கில் லெவல், மணல்லெல்லாம் ஓடுறாங்க ஜூன்னு ப்ராக்டிஸுக்கு. ஏன்னா அப்போ தான் உங்கள் ஆடு சத்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு தான் மணலில் ஓடுறது. நீங்கள் பீச் மண்ணிலலாம் ஓடி பாருங்களேன், சாதாரண ரோட்டில் ஓடுறதுக்கும் மண்ணில் ஓடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டயர்டாகிடுவோம், மூச்சு வாங்குவோம். கபடிக்கு மூச்சு தானே மெயின். ஸோ அந்த எக்ஸசைஸ் ஆகட்டும், ரெகுலராக ஒரு ப்ராக்டிஸில் இருக்கார். எல்லாத்தோட நடுவில் ஆஸ்திரேலியா போய் ஒரு 15 மேட்ச் 15 பாயிண்ட் என்னமோ எடுத்தார். ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளையாண்டாங்களா சொல்லலாம். இல்லை பழைய காலத்தால் தானே சார் இருக்கட்டும், பழைய காலத்தால்னாலும் பர்ஃபார்ம் பண்ணணும்ல. பழைய காலத்தில் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ், இவரோட வீக்னஸ் தெரியும், இன்னும் ஈஸியாக பிடிச்சி வேலை தூக்கி போட்டுடலாம், பண்ணலையே. எனிவே ஸோ பர்தீப் நர்வால் ஆக்சுவலாக ஒரு போன வாரம் பிறந்த நாள் அப்போயே பேசியிருக்கணும், டைம் கிடைக்கல. நிறையா matches, IPL preparation and Champions Trophy பேசுகிறனால miss ஆயிடுச்சு. நெவர்தலெஸ் பிரதீப் நர்வால் என்றைக்குமே ஆழ நிறையா பேர் ஃபேன்ஸ் மனசில் இருப்பார். அப்படி இருக்கிற வரைக்கும் பிரதீப் நர்வால் நிறைய பேர் இருக்க தான் செய்யும். எப்படி டெண்டுல்கர் பேரெல்லாம் நீங்கள் நகர்த்தவே முடியாது. History, if you write history about cricket, Sachin Tendulkar, Kapil Dev இருப்பாங்க. கபில் தேவ் 83ல் வேர்ல்ட் கப் ஜெயிச்சனால தான் கிரிக்கெட்டை ஃபேம் உள்ளே வந்தது. அதே மாதிரி பர்தீப் நர்வால்லாம் சேர்ந்து விளையாடப்போ அஜய் தாக்கூர் ஆகட்டும், அனுப் குமார் ஆகட்டும், ஜாம்பாங்கன் அந்த பீரியடில் விளையாடுவாங்கனால தான் PKL வந்து கடகடன்னு இவ்வளோ தூரம் வந்தது. அது அடுத்த லெகசி எடுத்துகிட்டு போகிறது நவீன் எக்ஸ்பிரஸ், பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் என்றால் அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் வந்துருச்சு. இப்போ Narender, Devang, Ayan, Ajit Chauhan and so on, list goes on. Anyway update பண்ணேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. பிரதீப் நர்வாலை பற்றி நினைக்கிறீங்க? ரிலீஸ் பண்ணுவாங்களா, ரிட்டைன் பண்ணுவாங்களா? ரிலீஸ் பண்ணால் எங்கே போகணும், எங்கே போவார், ஒப்பீனியன் சொல்லுங்கள். புரிய பார்த்த நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.